நஹ்மதுஹு வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வபஅது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் வலியுறுத்துகின்ற ஜகாத்தை பொறுத்தவரையில் பல்வேறுபட்ட நோக்கங்களை அது கொண்டிருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான ஒரு நோக்கமாக சமூக ரீதியாக அந்த ஜகாத் பல்வேறுபட்ட இலக்குகளையும் கொண்டு காணப்படுகிறது. அதிலே முக்கியமாக ஜகாத் என்ற சிஸ்டத்தை நாங்கள் படித்து பார்க்கின்ற பொழுது, ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, ஜகாத் என்பது ஒரு வணக்கமாக இருக்கின்ற அல்லாஹ்வோடு எம்மை தொடர்புபடுத்துகின்ற அதே நேரம் சமூகத்தோடு தொடர்புபடுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவும் சிறந்த ஒரு பொறிமுறையாகவும் அந்த ஜகாத் காணப்படுகிறது. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், நாங்கள் ஜகாத்தை கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை ஒரு பக்கம் நிறைவேறுவது போன்று, சமூகத்துக்கு சமூகத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், பலவீனப்பட்டு போனவர்கள், ஏழை எளியவர்கள் என்ற சாராரோடு எம்மை அந்த ஜகாத் பின்னி பிணைக்கிறது. எனவே இப்படி ஒரு சமூகத்தோடு தொடர்பு ஏற்படுத்துவதிலே ஜகாத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. எனவே பணக்காரர்கள் தனவந்தர்கள் என்று வருகின்ற பொழுது அவர்களை சமூகத்தோடு ஒன்றிணைக்கின்ற ஒரு வேலை திட்டத்தை ஜக்காத்து கூட அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே பணக்காரர்கள் ஏழைகள் என்ற கெப்பை, அந்த இடைவெளியை குறைப்பதிலே இந்த ஜக்காத்துக்கு ஒரு பெரிய வகிப்பாகம், ஒரு பங்கு இருக்கிறது என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாங்கள் ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுது ஜக்காத்து கூடாக சமூகத்திலே கௌரவமான மனிதர்கள் உருவாகிறார்கள். ஜக்காத்துடைய பிரதானமான நோக்கங்களில் ஒன்று இந்த ஜக்காத் என்பது சமூகத்திலே நல்ல கௌரவமாக வாழுகின்ற, ரெஸ்பெக்டாக வாழுகின்ற, சுய தொழில் வாய்ப்புகளை பெற்று வாழுகின்ற, மரியாதையாக வாழுகின்ற மனிதர்களை உருவாக்குவது ஜக்காத்துடைய பிரதான நோக்கங்கள் ஒன்று. எனவே இந்த ஜக்காத் என்பது சமூகத்திலே கைதீட்டி திரிகின்ற மனிதர்களுக்கு அப்பால், தொடர்ந்தும் தங்கி வாழுகின்ற மனிதர்களுக்கு அப்பால் கௌரவமாக தொடர்ந்தும் தங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு தங்களை சிறப்பாக வாழ வைக்கின்ற ஒரு சமூக ரீதியான ஒரு மாற்றத்துக்கும் அது காரணமாக அமைகிறது. அது மாத்திரமல்ல, ஜக்காத் என்ற ஒழுங்கை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஜக்காத்து கூட குடும்பங்கள் பலம் பெறுகின்றன. குடும்பம் என்ற நிறுவனம் அங்கு பலம் பெறுவதனை நாங்கள் பார்க்கிறோம். குடும்பத்திலே பாதிக்கப்பட்டு இருக்கின்றவர்கள் அந்த ஜக்காத்து கூடாக பயன்பெறுகிறார்கள். விளைவாக குடும்ப அங்கத்தவர்களுக்கு இடையிலே நெருக்கமான ஒரு வலுவான உறவு இந்த ஜக்காத்து கூடாகவும் ஏற்படுகிறது. எனவே இங்கு ஒரு பக்கத்தில் சமூகம் பலம் பெறுகிறது, மறுபக்கம் குடும்பமும் பலம் பெறுகிறது. இப்படியாக இந்த ஜக்காத் என்ற இந்த வழிமுறை கூடாக நாங்கள் பல்வேறுபட்ட இந்த விளைவுகள் இருப்பதனை நாங்கள் உணர முடியுமா இருக்கிறது. எனவே ஒரு சமூகத்திலே ஒரு சமூக உணர்வோடு வாழுவதற்கு ஜக்காத்து காரணமாக அமைகிறது.
ஜகாத்தை பற்றி நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது தன்னோடு ஒரு சமூகம் இருக்கிறது, அவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும், அவர்களது பிரச்சனைகளை நாங்கள் கண்டறிய வேண்டும். அங்கே வறுமையில் யார் வாடுகிறார்கள், கல்வி பிரச்சனையை யார் சிக்குண்டிருக்கிறார்கள், சுகாதார பிரச்சனையை மருத்துவ வசதிகள் எதுவுமின்றி யார் பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இப்படியாக ஒரு சமூகம் என்று வருகின்ற பொழுது, ஊரென்று வருகின்ற பொழுது அங்கே பல வகையான மனிதர்கள் இருப்பார்கள், பாதிக்கப்பட்டவர்கள் பலவீனர்கள் என்று இருப்பார்கள். அவர்களையும் நாங்கள் அரவணைக்க வேண்டும், சேர்க்க வேண்டும் என்ற இந்த சமூக பிரக்ஞையை, உணர்வை ஜக்காத்து தருகிறது. எனவே ஒரு சுயநலமியாக வாழுவதை தாண்டி ஒரு பொதுநல உணர்வுகளோடு வாழுவதற்கான ஒரு சிந்தனையை தருகின்ற ஒரு வேலை திட்டமாக ஜக்காத் காணப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜக்காத் என்பது ஒரு சமூக நிறுவனம், சமூகத்துடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கின்ற ஒரு டூலாக, உபகரணமாக, வழிமுறையாக ஜக்காத்து காணப்படுகிறது. எனவே சமூகத்தை ஒன்றிணைக்கின்ற, ஒற்றுமைப்படுத்துகின்ற, சமூகத்தில் உள்ள அங்கத்தவர்களை பலப்படுத்துகின்ற செயற்பாடாக காணப்படுகிறது. எனவே சமூகத்திலே ஒரு ஊரிலே ஒற்றுமை ஏற்படுத்துவதில் ஜக்காத்துக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது. அங்கிருக்கின்ற தனவந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையில் இருக்கின்ற பொருளாதார ஏற்றத்தாழ்வை குறைப்பதில் அல்லது இடைவெளியை குறைப்பதில், அவர்களுக்கு மத்தியில் நல்லெண்ணங்களை உருவாக்குவதில் இந்த ஜக்காத்துக்கு ஒரு பெரும் பங்கு இருக்குது. எனவே சகோதரத்துவ உணர்வு வளர்கிறது, குடும்பங்கள் பலம் பெறுகின்றன, சமூகத்தில் இருக்கின்ற அங்கத்தவர்களுக்கு மத்தியிலே நல்ல எண்ணங்களும் நல்ல உறவுகளும் வலுப்பெறுகின்றன. இதையெல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு இஸ்லாத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஜக்காத் விரிவானது என்றால், அதனுடைய சமூக டைமென்ஷன், பரிமாணம் எவ்வளவு பலமானதும் விரிவானதும் என்றால், ஜக்காத் பெற தகுதியானவர்களில் ஒரு சாரார அடையாளப்படுத்தப்பட்ட அல் முஅல்லஃபத்து குலூபுஹும் என்று சொல்லப்படுகின்றவர்கள், அதாவது இஸ்லாத்துக்கு புதிதாக வந்தவர்கள் என்பது ஒரு பொருள், அல்லது நல்லிணக்க நோக்கோடு முஸ்லிம் அல்லாதவர்களை இஸ்லாத்தினோடு தொடர்புபடுத்துவதற்கான நல்ல உறவுகளை வளர்ப்பதற்காக ஜக்காத் இருந்தவர்களுக்கு வழங்க முடியும் என்று இமாம் மாலிக், இமாம் அஹமது ஹம்பல் போன்றவர்கள் இதனை பற்றி ஆராய்கின்ற போது சொல்கிறார்கள். எனவே இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இடையில் கூட நல்ல உறவை ஏற்படுத்துவதிலே ஜக்காத்துக்கு ஒரு பங்கு இருக்கிறது. எனவே விரிந்த கண்ணோட்டத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு கண்ணோட்டத்தில் முஸ்லிம் சமூகத்துக்குள்ளால் ஐக்கியத்தையும் ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் ஜக்காத்து வளர்க்கிறது. அதை மிக தெளிவாக நாங்கள் புரிகிறோம். அதே நேரம் தங்களை சுற்றி வாழுகின்ற ஏனைய சகோதர சமூகத்தவர்களோடு ஒற்றுமையாகவும் நல்லிணக்கத்தோடும் வாழுவதற்கான வழிகாட்டல்களையும் ஒரு காம்போனன்ட்ஸையும் இந்த ஜக்காத் கொண்டிருக்கிறது. எனவே இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது ஜக்காத் என்ற இந்த சிஸ்டம் நிறைய சமூக விளைவுகளை பயன்பாடுகளை இலக்காக கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஜக்காத்தை வழங்குகின்றவர்கள், ஜக்காத்துக்காக உழைக்கின்ற நிறுவனங்கள், அமைப்புகள், பைத்து ஜக்காத்தாக இருக்கலாம், ஜக்காத் அசோசியேஷன், ஜக்காத் கமிட்டிஸ் இந்த நாட்டிலே பல நிறுவனங்கள் ஜக்காத்துக்காக உழைத்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொரு ஊரிலும் போல ஜக்காத் நிறுவனங்கள் காணப்படுகின்றன. இவர்கள் அனைவரும் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம், நாங்கள் வழங்குகின்ற இந்த ஜக்காத் என்ற கடமை கூடாக இத்தகைய சமூக ரீதியான இலக்குகள் அடையப்பெறுகின்றதுவா என்பது பற்றி நாங்கள் கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். எமனே ஜக்காத்தை எடுத்தோம் கொடுத்தோம் என்று இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அதுக்கு பின்னால் இந்த இலக்குகளும் அடையப்பெற வேண்டும். ஃபத்துஹுல் கதீர் என்ற புத்தகத்திலே ஹனஃபி மதுஹபை சேர்ந்த இமாம் இமாம் ஹுமாம் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கின்ற பொழுது, ஜக்காத் என்பது நிறைய சமூக விளைவுகளை கொண்ட ஒரு வணக்க வழிபாடாக இருக்கிறது. அது சமூகத்திலே ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் ஏற்படுத்துகிறது, சகோதரத்துவத்தை வளர்க்கிறது, மறுபக்கம் குடும்ப நிறுவனங்களை பலப்படுத்துகிறது, ஏழைகளுக்கும் தனவ தனவந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலே உறவை ஏற்படுத்துகிறது, சமூக சமூக உணர்வை வலுவூட்டுகிறது, முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இடையிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஜக்காத் பங்களிப்பு செய்கிறது. இப்படியாக நிறைய பல விளைவுகள் எல்லாம் ஜக்காத்துக்கு இருக்கிறது. எனவே ஜக்காத்துன்ற மெக்கானிசம் மிக விரிவானது, மிக ஆழமானது, நிறைய விரிந்த இலக்குகளை எல்லாம் அது கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் அடைய பெறுகின்றதுவா என்பது பற்றியெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. இதே ஜக்காத் என்பது வெறும் வணக்க வழிபாடு என்பதை தாண்டி அது ஒரு சமூக ரீதியான நல்ல பல விளைவுகளையும் ஏற்படுத்துகின்ற ஒரு வணக்கமாகவும் அது இருக்கிறது என்பதனை இந்த விடயங்களுக்கூடாக எங்களால் புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது. அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.